ஹலோ மக்களை, 13வது எபிசோடுக்குள்ளே போயிடலாம். போனோடனே பார்த்தீங்கன்னா வாட்டர் குளோனராக வெட்டுறதை காட்டுறாங்க சசுகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாபுசாவும் ஹாக்கும் நின்றுக்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. சசுகே நான் பார்த்துக்கிறேன், அவன் மாஸ்க்கை நான் கலட்டுறேன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஹாக்கு டக்குன்னு சுற்றிக்கிட்டே வந்து சாஸ்கேவோட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டை காட்டுறாங்க. யாரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஹினாரியோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவன் போதும்னு சொன்னோடனே நான் இனாரியை கொல்ல போகிறேன்னு சொன்னோடனே வேணா விட்டுருங்க நான் வரேன்னு சொன்னோடனே வந்துட்டு இருக்காங்க. அப்போ நான் ஹினாரி அழுதுட்டு இருக்கும்போது நருட்டோ சொன்னதை நினச்சி பார்க்குறேன். நருட்டோ சொன்னோடனே அவன் மனசுலாம் அழுகிறத விட்டுட்டு டக்குன்னு எந்திரிக்கிறான். எந்திரிச்சோடனே அடிக்க போகிறேன்னு சொன்னோடனே டக்குன்னு அவங்க அம்மாவை அடித்தோடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு என்னமோ ஆகுது. என்னன்னு பார்த்தா டக்குன்னு சண்டையை காட்டுறாங்க. சண்டையை காட்டினோடனே சாஸ்கேவும் ஹாக்குவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சாக்குரா அவளை பார்த்துக்கிட்டு இருக்கா. டக்குன்னு ஒத்த கையிலே ஜுட்சு போடுறா. கக்காஷி எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்போ சாபுசா சொல்கிறேன் ஹாக்கு கொல்லணும்னு நினைக்கல இவங்கள அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம விட்டது பார்த்தா சப்ஸ்டிடியூஷன் ஜுட்சு நருட்டோ ரெண்டு பேரையும் காப்பாற்றிட்டேன். எப்படி வந்தேன்னு கேட்டப்ப நான் வர வழியில் பார்த்தேன் மரம் எல்லாமே வெட்டி கடந்துட்டு இருந்துச்சு. மரம் எல்லாமே வெட்டி கிடந்துச்சு. வந்த வழியில் பார்த்தா அவங்க இருக்காங்கன்னு டக்குன்னு சொன்னோடனே சுரிக்கனை போட்டு டக்குன்னு ஷேடோ குளோனை போட்டு அடித்து படுக்க வச்சுட்டாங்க ரெண்டு பேரையும். அப்புறம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பேசி. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாக்குவும் சாஸ்கேவும் ஹாக்குவோட ஸ்பீடே மேட்ச் பண்ண உடனே ஜாவுசா மிரண்டேன். கக்காஷி சொல்கிறேன் தி ஃபைட்டிங் நிஞ்சா. அடுத்து பார்த்தீங்கன்னா சாக்குரா சார்ஃபை. அடுத்து எங்கள் இதில் ஹைப்பர் ஆக்டிவ் நக்கிள் ஹெட் நிஞ்சான்னு சொல்கிறேன் நருட்டோவை பார்த்து. அடுத்து என்னைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்றைக்கு அழுவக்கூடாதுன்னு சொன்ன உடனே நருட்டோ போயிட்டு இருக்கேன், நான் வரேன் அப்புறமான்னு சொல்லிட்டு பார்த்தா அவளுக்கு டக்குன்னு என்னமோ கிளாஸ் ஜுட்ஸோ போகிறோம். சசுகே அதெல்லாம் காப்பாற்ற போனால் சாபுசா கக்காஷி ஏன் கூட சண்டை போட டக்குன்னு பார்த்தா சரியான விதத்தில் அட்டாக் பண்ணுறா. கத்திலாம் வருது. சாக்குரா குணையா விட்டு எறிறா. டக்குன்னு பார்த்தா ஹாக்கு பிடிச்சிட்டா. பார்த்து மரன் டக்குன்னு பார்த்தா என்னமோ நடக்குது. ஹாக்குக்கு என்னமோ ஆச்சு. டக்குன்னு கீழே விழுகுறா. என்னமோ வெடிக்குது. இதோட நருட்டோ வேணா இதோட எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோடு சந்திக்க.